அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 7 நாட்களுக்கான ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, அது அமாவாசைக்குள் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு, உத்திரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கான பொதுவான குணங்கள் என்ன அப்படின்னு, அஸ்தம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கான குணநலன் என்னன்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்திரம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி குரு. இந்த நட்சத்திரக்காரங்க கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டாங்க. தாயிடம் அதிக அன்பும் கொண்டிருப்பாங்க. கொண்ட கொள்கையில கொஞ்சமும் சமரசம் செஞ்சு கொள்ளவே மாட்டாங்க. சில நேரங்களில் கோபத்தில் கடுமையாக பேசிட்டு பிறகு அதுக்காக வருந்துவாங்க. எப்போவுமே சுறுசுறுப்பாக எதையாவது செஞ்சபடியே இருப்பாங்க. நேர்மையாக வாழணும்னு நினைப்பாங்க. தேசப்பற்று மிக்கவர்களாக இருப்பாங்க. இவர்கள் சார்ந்திருக்கும் இனத்தின் முன்னேற்றத்துக்கு எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க. குடும்பத்திடம் மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பாங்க. அடிக்கடி வெளியில சென்று சாப்பிட விருப்பப்படுவாங்க. எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலுமே அதை ரொம்பவே நேர்த்தியாக மற்றவங்க பாராட்டும் விதமாக செஞ்சு முடிப்பாங்க. பிரபல நிறுவனங்களையும் அமைப்புகளையும் கௌரவ பதவிகளை வகிப்பாங்க. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் ஆஞ்சநேயர். அணிய வேண்டிய ரத்தினம் மரகதம். வழிபட வேண்டிய தலங்கள் திருச்சானூர் சூரியனார் கோவில். அஸ்தம் நட்சத்திரத்தோட குணநலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்கும் நட்சத்திரங்களில் அஸ்தம் 2வது நட்சத்திரம். மனோகரகனான சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்கும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்பவுமே உற்சாகமாக இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பீங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. மற்றவங்க மதிக்கும்படியான நிலையில இருப்பீங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களை ரசிக்கிறதுல ஆர்வம் உள்ளவங்களா இருப்பீங்க. காதலித்து திருமணம் செஞ்சு கொள்ளணும்னு நினைப்பீங்க. அடிக்கடி கோவப்படுவீங்க. வாசனை திரவங்களை பயன்படுத்துறதுல விருப்பம் கொண்டிருப்பீங்க. அவ்வப்போது ஆழ்ந்த சிந்தனையில ஈடுபடுவீங்க. தாயின் வார்த்தைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பீங்க. எடுத்த காரியத்தில் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் கூட அனைத்தையும் தகர்த்தெறிந்து அதை முறியடிப்பீங்க. வேத சாஸ்திரங்களை அறிந்துக்கிறதுல ஆர்வம் கொண்டு இருப்பீங்க. எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் கூட வாழ்க்கை துணையை கலந்து ஆலோசிச்சதுக்கு பின்னாடியே முடிவெடுப்பாங்க. இவங்க வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுப்பாங்க. நகைச்சுவை உணர்வோடு பேசுகிறவங்களா இருந்தாலும் கூட எப்பவுமே உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அனைத்து தரப்பினரிடமும் எந்த பேதமும் இல்லாமல் பழகுவாங்க. மாற்று மொழி மாற்று மதத்தினரிடமும் நட்பு உணர்வோடு கொண்டு பழகுவாங்க. இசையை ரசிக்கிறதுல ரொம்பவே விருப்பம் கொண்டு இருப்பாங்க. எந்த வேலையில் ஈடுபட்டு இருந்தாலும் மெல்லிய இசையை கேட்டுக்கிட்டே செய்கிறத இவங்க ரொம்பவே விரும்புவாங்க.
சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் கொண்ட கொள்கையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. அடிக்கடி சுற்றுலா செல்வதில் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. மற்றவர்களுக்கு எந்த வகையில் இடையூறும் செய்ய மாட்டாங்க. எதிரிகளை முறியடிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பாங்க. மனசில் சஞ்சலம் ஏற்படும் நேரத்தில் தியானம் செய்கிறதுல ஈடுபடுவாங்க. அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெற்றிருப்பாங்க. மேலும் பாதவாரியான பலனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இந்த வாரத்துக்கான ராசி பலனை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஆரவாரமான வாரமாக அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி செவ்வாய் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால பொருளாதார நெருக்கடிகள் விலகி அனைத்து தேவைகளும் நிறைவேறும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் பூர்த்தியாகும். கடினமான பணிகளை கூட சுலபமாக செஞ்சு முடிச்சு நல்ல பேர் எடுப்பாங்க இவங்க. கௌரவ பதவிகள் இவங்களை தேடி வரும். வேலை பளு குறைந்து நிம்மதியோடு இருப்பாங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வந்து சேரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி தரும் சுப நிகழ்வுகள் கூடி வரும். குடும்பத்தில் நிலவிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி மனநிறைவோடு இருப்பீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் இந்த வாரம் கிடைக்கக்கூடும். விவாகரத்து வழக்குகளை எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்க போகுது. ஏழாம் இட கேதுவால பங்குதாரர்களோட வீண் மனஸ்தாபம் உங்களுக்கு ஏற்படுங்கிறதால தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உடல் ஊனமுற்றவர்களின் தேவை அறிந்து உதவி செய்யுங்க. உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இந்த வாரம் நீங்கள் எதிலும் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எதுக்குமே எவருக்குமே வாக்குறுதியை தர வேண்டாம். பொருளாதார நிலை சுமாராக தாங்க இருக்கும். வெளியிடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையோடு இருங்க. சகோதரர்களோட அனுசரித்து போங்க. சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். மற்றபடி பண வசதியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை எதுவும் இருக்காது. அலுவலக பணியின் காரணமாக சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். நிர்வாகத்தினரிடையே உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுக்கிடையே கௌரவம் உயரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் சந்தர்ப்பம் கனிஞ்சு வரும் உங்களுக்கு. சக வியாபாரிகள் உங்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. பிள்ளைகள் வழியில் சிறு சில சங்கடங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கும். மேலும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 13, 16. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா வெங்கடேச பெருமாள். பரிகாரமாக நீங்கள் தினமும் தீபம் ஏற்றி தெய்வத்தை வழிபடுறது நல்லது. மேலும் இந்த வாரம் மிக மேன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் பொறுப்பு அதிகமாக இருக்கும். சில இடங்களில் விட்டு கொடுத்து போக வேண்டிய நிலை உருவாகும். உத்தியோக ரீதியாக சிரமங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு செயல் சிறப்பாக நடக்கும். தொழில் வியாபாரம் பெருகி கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் இந்த வாரம் குறையும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள அதிகரிப்பு ஏற்படலாம்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் போட்டிகள் மறைந்து பொருளாதார வரவு அதிகரிக்கும். தொழிலை கவனமாக நடத்த சரியான நேரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தில் இருந்த சிரமங்கள்லாம் குறையும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரியோர்கள் ஆசை உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். குடும்பத்துக்காக செல்வத்தை பெருக்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைத்து வருமானம் பெறுவாங்க. மேலும் புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக இறங்கலாம் நீங்கள். மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்றமிறக்கம் கலந்த பலன்களை உங்களுக்கு இந்த வாரம் கொண்டு வரப்போகுது. மேலும் சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதால விரும்பிய பெண்ணிடம் மனசுல உள்ளதை வெளிப்படையாக நீங்கள் இந்த வாரம் சொல்ல போறீங்க. மேலும் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். அந்நிய பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாரம் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக ரொம்பவே பாடுபடணும். பண விஷயத்தில் மிக நிதானமாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மேலும் இந்த வாரம் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவும் கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது மூலமாக சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. தூரதேச பிரயாணங்களுக்கான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையே இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் நன்மை உண்டாகும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு திறம்பட செயல்படுவீங்க. இந்த வாரம் உறவினர்கள் வருகை இருக்கும். வீடு வாகனம் வாங்கும் முயற்சி சாதகமான பலன்கள் தரும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. வாகனங்கள் சேர்க்கை இருக்கும். தொழில் விரிவுபடுத்துவது பற்றிய ஆலோசனை இந்த வாரம் மேற்கொள்வீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட செயல்திறமை அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம் இந்த வாரம் உங்களுக்கு. தொழில் நிமித்தமாக வெளியூர் அடிக்கடி செல்ல வேண்டி வரலாம் நீங்கள். பெண்கள் உங்களது செயல்களுக்கு மற்றவர்களது ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். எதிர்பாராத அனுபவங்களை பெற போறீங்க. மேலும் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் வியாபாரிகளுக்கு காரிய தடை ஏற்படலாம். கவனமா இருங்க. காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனாலும் தாமதப்பட வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த பணவரவு தாமதமாக கிடைக்கும். கூட்டு தொழிலில் லாபம் அடையும். கடின உழைப்பு காரிய வெற்றியை தேடித்தரும். வெளியூர் சென்று வர நேரிடலாம். கெட்ட கனவுகள்ல இருந்து நீங்க விடுபடலாம். மனசுல கவலை ஏற்பட்டு நீங்குங்க. எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் கூட காரிய தடங்களை ஏற்படுத்தும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனமா இருங்க. பயணத்தினால வீண் செலவுகளும் அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சாதகமான பலன்கள் உண்டாகும், கவலைப்படாதீங்க. மேலும் நல்ல பல கருத்துக்களை கேட்கறது மூலமா உங்களுக்கு ஞானத்தன்மை இந்த வாரம் அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படும்.
தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரிக்கும். வாடிக்கையாளரிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழ போறீங்க. அதிகாரிகள் நட்பால ஆதாயம் பெற போறீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். உங்களுடைய உடல்நிலையில சிறு சங்கடங்கள்லாம் தோன்றும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பூர்வீக சொத்துல உறவினர்கள் தொல்லை உண்டாக்குவாங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி ஏற்பட போகுது. கவனமாக இருங்க. எதுலேயுமே திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. மேலும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் கூட சாதகமாக முடியும். பணவரத்து திருப்தி தரும் விதமாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பாங்க. பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த வாரம் நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்க போகுது. குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த போறீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க. குடும்பத்துடன் வெளியூர் சென்று வருவீங்க. காரியங்களுக்கான ஏற்பாடுகள் இந்த வாரம் நடக்கும். வீடே விழாக்கோலம் காணும். திடீரென ஏற்படும் இதெல்லாம் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள்லாம் தேடி வரும். வீரம் பொங்கும். தங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு மகிழ்வாங்க. நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். மகான்களின் தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மனசில் அமைதியும் நிலவும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படும். தொழில் வாய்ப்புகள்லாம் பிரகாசமாக இருக்கும். மேலும் ருண ரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிக்கிறதால செல்வாக்கு உங்களுக்கு உயரும். மற்றவரால் செய்ய முடியாத வேலைகளை கூட நீங்கள் செஞ்சு முடிக்க போறீங்க. ஆரோக்கியம் சீராகும். நினைக்கிறதெல்லாம் நடக்கும். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் இந்த வாரம் நீங்கும். மேலும் சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். எந்த காரியத்தையும் யோசிச்சு செய்வது நல்லது. ஆன்மீக போக்கு மனசுக்கு நிம்மதி தரும் விதமாக அமையும். மேலிடத்துல கணிசமான ஆதரவை நீங்கள் பெற போறீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்துக்குவாங்க. அனைத்து வேலைகளும் சுமூகமாக இந்த வாரம் முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையும். பொருளாதார வசதிகள் முன்னேற்றம் ஏற்படுத்தும். புதிய வாகனங்களை வாங்க போறீங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண போறீங்க. மேலும் ராசிநாதனும் செவ்வாயும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால செலவுகள் அதிகரிக்கும். சிலர் அவதூறு பரப்பும் நிலை கூட உங்களுக்கு இருக்கிறதால ஒவ்வொரு வேலையிலுமே நீங்கள் கவனமாக செய்கிறது நல்லது. அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட பேச வேண்டாம் நீங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.